இந்திய மதிப்பில் ரூபாய் 4000 கோடியில் ஆடம்பரமான அரண்மனை, 700 சொகுசு கார்கள், 8 ஜெட் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், கப்பல்கள் மற்றும் சொகுசு படகுகள் என உலகத்தோட செல்வ செழிப்பு மிக்க அமீரக குடும்பம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறலாம் புதிய வீடியோக்களுக்கு. உலகத்தோட செல்வ செழிப்பு மிக்க குடும்பங்களுடைய பட்டியலில் ஐக்கிய அரபு அமீரகத்தோட தலைவர் அல் நஹ்யானுடைய குடும்பம் முதலிடத்தில் இருக்காங்க. ஸோ அல் நஹ்யான் இவருடைய முழு பெயர் அப்படிங்கிறது ஷேக் Mohammed bin Zayed Al Nahyan. கடந்த 2022ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த ஐக்கிய அரபு அமீரகத்தோட தலைவராக பொறுப்பேற்றுக்கிட்டாரு. இவருடைய குடும்பத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு மனைவி தாங்க, 18 சகோதரர்கள், 11 சகோதரிகள், 9 குழந்தைகள், 18 பேர குழந்தைகள் என இவருடைய குடும்பம் ரொம்ப பெருசு. இந்த உலகத்தோட மொத்த எண்ணெய் வளத்தில் நஹ்யான் குடும்பத்துக்கிட்ட மட்டும் 6% இருக்கு. உலகத்தோட மிகப்பெரிய நிறுவனங்களில் இந்த குடும்பம் முதலீடு பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பாடகி ரிஹானாவுடைய அழகு சாதன நிறுவனமான ஃபேண்டியில் இருந்து எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் வரைக்கும் இவங்க வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இவங்களுடைய அரண்மனையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இந்த அரண்மனை ஐக்கிய அரபு அமீரகத்தோட தலைநகர் அபுதாபியில் இருக்குது. இந்த அரண்மனையினுடைய பெயர் அப்படிங்கிறது qasralhosn. So இந்த அரண்மனை வந்து 94 ஏக்கர் பரப்பளவில் இருக்குங்க. இதனுடைய டோட்டல் வேல்யூ அப்படிங்கிறது 4078 கோடி ரூபாய். இந்த மாளிகையில் சகோதரர்கள், சகோதரிகள், குழந்தைகள், பேர குழந்தைகள் என 56 பேர் வசிக்கிறாங்க. இது எல்லாம் போக ஐக்கிய அரபு அமீரகம் தவிர்த்து பாரிஸ், லண்டன் என உலகத்தோட முக்கியமான நகரங்களில் பெரும் பெரும் சொத்துக்களை இந்த குடும்பம் வாங்கியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா பிரிட்டனில் பிரபலமான கால்பந்து குழுவான மான்செஸ்டர் சிட்டி அணியை 2122 கோடி இந்திய ரூபாய்க்கு அல் நஹ்யான் குடும்பம் கடந்த 2008 வாங்கினாங்க. ஆடம்பரம் அப்படிங்கிறது ஏழைகளுக்கோ நடுத்தர குடும்பத்திற்கோ அது ஒரு வார்த்தை தான். ஆனால் செல்வ செழிப்பு மிக்க இந்த மாதிரியான மன்னர்களுக்கு தான் அது வாழ்க்கை. நன்றி.